இலங்கை மக்களை பொறுத்தவரை ஒரு முக்கியமான தகவல், மகிழ்ச்சியான தகவல் என்றுதான் சொல்ல வேண்டும். பலர் பல எதிர்பார்ப்புகளோடு கடந்த ஐந்து ஆண்டுகளாக காத்து கிடக்கின்றார்கள் புதிய வாகனங்களை வாங்க வேண்டும் என்று. இப்பொழுது அதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், அதாவது நாளைய தினம் முதல் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி முதல் புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வர்த்தமானியினை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் இலங்கைக்கு புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதை அப்போதைய ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் அறிவித்திருந்தார். குறிப்பாக இலங்கை ஒரு பொருளாதார நெருக்கடியில் இருந்த பொழுது டொலர் வெளியேற்றத்தினால் இலங்கை தொடர்ச்சியாக அந்த பொருளாதார அழுத்தத்துக்கு முகம் கொடுப்பதை தடுப்பதற்காக அப்போதைய ஜனாதிபதியினால் அந்த முயற்சி எடுக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களும் பல முயற்சிகளை எடுத்தார். அவர் முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது மீண்டும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இப்போதைய அரசாங்கம் பதவியேற்றிருக்கின்றது. அவர்கள் வந்தவுடனே அறிவித்திருக்கின்றார்கள், ஐஎம்எஃபோடு செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு அமைவாக புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வோம் என்று. அதன்படி நாளைய தினம் முதல் இலங்கைக்கு புதிய வாகனங்கள் வரப்போகின்றது. ஆனால் இந்த புதிய வாகனங்கள் எவ்வாறான விலையிலே வரும் என்றுதான் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் தற்போதைய கணிப்புகளின்படி பார்த்தால் புதிய வாகனங்களும் மிகவும் அதிகமான விலையிலே வரும் என்று கருதப்படுகின்றது. அதற்கான காரணம், கடந்த காலங்களிலே ஒரு டொலர் ஒன்றின் பெறுமதி நூற்றி தொண்ணூறு ரூபாயாக இருக்கின்ற பொழுதுதான் இவ்வாறான வாகனங்கள் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டன. ஆனால் இப்பொழுது இலங்கையை பொறுத்தவரை இலங்கையினுடைய டொலர் பெறுமதியானது கிட்டத்தட்ட முன்னூறு ரூபாயை அண்மித்திருக்கின்றது. அவ்வாறான நிலையிலே ஒரு நாற்பது வீத அதிகரிப்பு டொலர் பெறுமதியிலே ஏற்பட்டிருக்கின்றது. அத்தோடு சேர்த்து மேலதிகமாக பதினெட்டு வீத பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி, அதாவது வெட் வரி அறவிடப்படுகின்றது. இவ்வாறான நிலையிலே இவற்றினை வைத்து கணிப்பீடு செய்கின்ற பொழுது சாதாரணமாக ஒரு சாதாரண குடிமகன் ஒரு வாகனத்தை வாங்க வேண்டுமென்றால் குறிப்பாக ஐம்பது அறுபது லட்சத்துக்கு மேல் ஒரு சாதாரண ஒரு சிறிய காரினை வாங்குவதற்கு அவர் செலவிட வேண்டியிருக்கின்றது. கடந்த காலத்திலே ஒரு சிறிய அல்டோ காரினை எடுத்துக்கொண்டால் அது இருபத்தைந்து லட்சம் இருபத்தி ஆறு லட்சம் என்று ஒரு மக்களால் வாங்கக்கூடிய ஒரு தொகையிலே இருந்தது. ஆனால் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது அது அறுபது லட்சத்தை தாண்டக்கூடிய அளவு அந்த விலை சென்றிருக்கின்றது. எனவே ஒரு சாதாரண குடிமகன் இப்பொழுது வாகனம் வாங்க வேண்டும் என்ற எண்ணங்களோடு இருந்தால் அவர் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமா என்பது சற்று கேள்விக்குரியே. அதே போன்று அண்மையில் ஜனாதிபதி அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வழங்கியிருந்த நேர்காணலின் பொழுது குறிப்பிட்டிருந்தார், குறிப்பாக இரண்டாம் தர சந்தையிலே வாகனங்களுக்கான பெறுமதி அதிகமாக காணப்படுகின்றது. எனவே புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுகின்ற பொழுது புதிய வாகனங்களின் விலைகள் இரண்டாம் தர விலைகளை விட அதிகமாக வைத்திருக்க வேண்டும். காரணம், இரண்டு விலைகளும் சமனாக இருக்கின்ற பொழுது சந்தையில் மிகப்பெரிய ஒரு போட்டி காணப்படும். மக்கள் பெரும்பாலும் புதிய வாகனங்களையே கொள்வனவு செய்ய தூண்டப்படுவார்கள். ஆனால் ஏற்கனவே வங்கிகள் அதே போன்று லீசிங் கம்பெனிகள், அதாவது பழைய வாகனங்களுக்கு கூடிய சந்தை பெறுமதியிலே அவர்களுக்கான லீசிங்கினை வழங்கியிருப்பார்கள். இதன் காரணமாக இந்த வங்கித்துறையும் அதே போன்று லீசிங் துறையும் வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. இதன் காரணமாக இலங்கையின் ஆரம்பத்தில் புதிய வாகனங்களுக்கான விலைகள் மிக அதிகமாகவே காணப்படும். போக போக அவற்றின் விலைகளை குறைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படலாம் என்று ஜனாதிபதியும் குறிப்பிட்டிருந்தார். எனவே போகின்ற போக்கை பார்த்தால் நிச்சயமாக இலங்கையிலே வாகனங்களின் விலைகள் மிக அதிகமாக காணப்படும் என்றுதான் எங்களுக்கு எண்ண தோன்றுகின்றது. குறிப்பாக இருநூறு தொடக்கம் முன்னூறு வீதத்துக்கு மேற்பட்ட வரிகள் இந்த வாகனங்களுக்கு விதிக்கப்படுகின்றன. அதை போன்று அவற்றின் என்ஜின் கொள்ளளவுக்கு ஏற்ற வகையிலும் பல்வேறு வரிகள் பல்வேறு முறையில் அவை விதிக்கப்படுகின்றமை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஒரு சாமானிய மகன் தான் எதிர்பார்த்த வாகனத்தினை கொள்வனவு செய்ய முடியுமா என்றால் அது மிக க கேள்விக்குறியாகவே தற்போதைய காலகட்டத்திலே காணப்படுகின்றது. பார்ப்போம், இலங்கையுடைய வாகன சந்தை இப்பொழுது நாளை முதல் மக்களுக்காக திறக்கப்படுகின்றது. அதன் மூலம் இலங்கையுடைய வாகன சந்தையின் திறக்கப்படுகின்ற பொழுது மக்கள் தங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வார்களா? அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது ஒரு மிகச்சிறிய காரையாவது வாங்கி தமது வாழ்நாளிலே அந்த வாகனத்தை ஓட்டிச் செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணம் அவர்களுக்கு ஏற்படுமா என்றால் அவை ஒரு கேள்விக்குறியான நிலையாகவே இதுவரை இருந்து கொண்டிருக்கின்றது. பார்ப்போம், நாளை முதல் ஏற்பட போகும் மாற்றத்தினை இலங்கையின் பொருளாதாரம் எவ்வாறு வளர்ச்சியடைய போகின்றது இந்த துறைகளின் ஊடாக என்றுதான் நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே உங்களை சந்திக்கலாம்.